ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த ரிஷபராசின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடாக இருக்குது. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பியூட்டி நடந்துகிட்ருக்கும். இப்போ இந்த பஞ்ச கிரகங்கள் லாபஸ்தானத்தில் எல்லாமே உட்கார்றது. ஆனால் அந்த வீட்டு அதிபதி இந்த ராசியில் தான் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன். இந்த காலகட்டங்களில் இந்த 5 கிரகங்கள் வந்து எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்குது. ஒன்று உங்கள் ராசிக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் வந்து உச்சமாக இருக்கார், ஆனால் வக்ரமாக இருக்கார். உச்ச கிரகம் வக்ரமாக இருந்தால் அதுக்கு நீச பலன்னு பேர். அது பலன் இல்லாமல் போயிடுறார். ஆனால் உங்கள் 2, 5 உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதியான புதன் அங்கே நீசமாக இருக்கார். ஆனால் அவர் வக்ரமாக இருக்கார். புதன் நீசமாக இருந்து வக்ரமாகனா அதுக்கு வந்து உச்ச பலன் அப்படின்னு பேர். இந்த வக்ர கிரகங்களுடைய விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் வந்து டிபெண்ட்ஸ். இது வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு எந்தெந்த இடத்துல இருக்குது அதெல்லாம் பொறுத்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல வந்து நமக்கு ஆனால் அந்த வீட்டு அதிபதி இந்த ராசியில் இருக்கிறதுனால இதனுடைய பலன்கள் முழுமையாக நமக்கு ரிஷப ராசி கிடைக்கும். ஏன்னா அந்த வீட்டு அதிபதி இந்த ராசியில் தான் இருக்கார். அதனால் இந்த வீட்டை பொறுத்தவரை அது அப்படியே வைப்ரேட் ஆகும். ஆனால் ரெண்டாம் இடம்ன்ற தனஸ்தானத்துக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அங்கே வந்து நீசமாக இருக்கார். ஆனால் அவர் வக்ரமாக இருக்கார். நீச கிரகம் வக்ரமாக இருந்தால் உச்ச பலனாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதை தவிர வந்து அங்கே அந்த வீட்டில் தான் லாபஸ்தானத்தில் ராகு ஏற்கனவே இருக்கார். ராகு வந்து கொஞ்சம் எதையும் அதிகப்படுத்தி தரக்கூடியவர். அதனால் வந்து அவர் ராகு வந்து அங்கே இருக்கிறது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அஸ்பெக்ட். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு கேது வந்து உங்களுக்கு 5வது வீட்டில் இருக்குது. ஸோ இப்போ கேது 5வது வீட்டில் இருந்து இந்த பஞ்ச கிரகங்களையும் பார்க்கறது. ஸோ இவங்க அத்தனை பேரையும் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணக்கூடியது உங்களுக்கு கேதுவாகவும் இருக்குது. இதே நேரத்தில் சனி பகவான் அங்கே இருக்கார். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவரும் அங்கே வரார். ஸோ இவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பொதுவாக வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த 5 கிரகங்கள் வந்து என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இவங்க வந்து ரிஷப ராசியை பொறுத்தவரை வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வந்து மாற்றங்கள் இருக்குது. அதுவும் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு, பொருளாதாரத்தில் உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் வராமல் இருந்து அதுக்காக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பண வரவுகள் இருக்கும்.
ஆனால் பண வரவுகள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு வர வேண்டியது 1000 ரூபாய்னா 500 ரூபாய் தான் வரும். அந்த மாதிரி பண வரவுகளை கொஞ்சம் குறைச்சிடும். ஏன்னா ராகுவும் சனியும் சேர்றது அந்த மாதிரியான விஷயங்கள். உங்கள் ராசி அதிபதி 6ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறவர் வந்து இது. அதனால் கடன் ஏற்கனவே வாங்கியிருந்தீங்கன்னா கடன் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் என்னென்னா இது அத்தனையுமே 2, 5க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்கே வந்து வக்ரமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் அந்த தன்மையும் உங்களுக்கு கொடுத்துரும். அது அத்தனையும் நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. அது ஒரு பாசிட்டிவ் விஷயமாக நம்ம பார்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு 4வது வீட்டுக்கு கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய 4வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அந்த வீட்டில் இருக்கார். ஸோ இப்போ 4வது வீடுன்னா வீடு, வாகனங்கள், அம்மா, இது மாதிரி பல காரகத்துவங்களை நமக்கு குறிக்கிறது. அந்த சூரியன்றது அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் இருக்குது. ஸோ பொதுவாக வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுடைய தாயினுடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. தாயோட உடல்நிலைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கணும் நீங்கள். அவங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும். 12ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் உங்களுக்கு 2ல் இருக்கிறதுனால வருமானங்கள் வரும். ஆனால் அதே மாதிரி செலவினங்களும் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு 7வது வீட்டுக்கும் 2ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 2வது வீட்டில் இருக்கிறனால வருமானங்கள் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கணும். செலவுகளை வந்து எது செய்யணும் செய்ய வேண்டான்றதை நீங்கள் யோசித்து அதை கட்டுப்படுத்துறதும் இந்த காலகட்டங்களில் முக்கியமானதாக இருக்குது. இப்போ புதனை எடுத்துட்டோம்னா அவர் வந்து உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க, பொருளாதாரம் பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, கேஷியராக இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து புதிய ஐடியாஸ் நீங்கள் அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது மாதிரி அரசியல், கலை, சினிமா இந்த மாதிரியான வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் புது ஐடியாஸை நீங்கள் இப்போதைக்கு புது ஐடியாஸை யூஸ் பண்ணி நீங்கள் முன்னேறத்துக்கு உண்டான பாதையை போடுறதுக்கு சூப்பரான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதெல்லாம் வந்து நடக்க போகிறது. 1ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன்றதுனால கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளதெல்லாம் அடைச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் காலத்தில் அந்த பக்கம் இன்னும் நல்ல காலம் வருது. அதனால் ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஒரு கவலையை மனசில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ராகுனால பண வரவு வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவினங்களும் ஏற்படும். உங்களுக்கு 4வது வீட்டுக்கு அதிபதின்றதுனால நீங்கள் இடம், நிலம் இது சம்பந்தமான ஏற்கனவே வாங்கியிருந்தீங்க, இல்லை அது சம்மந்தமான டிரான்சாக்ஷன்ஸ் பாக்கி இருக்குன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அதெல்லாம் தீரும், பிரச்சனைகள் வந்து தீரும்.
இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்ப சம்பந்தமாக நீங்கள் வீட்டில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளியில் போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் வந்து ஏற்கனவே சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தால் அது வந்து திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு சில பேர் வந்து பிரிஞ்சே இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் சமாதானம் பேசுகிறதுக்கு அது மாதிரியான பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு நல்ல மார்க்கு கிடைக்கும். நல்ல படிப்பில் வந்து நீங்கள் நல்லா சிறந்து விளங்குறதுக்கு உண்டான காலகட்டமாகவும் இருக்குது. உங்களுக்கு மார்க்கு கிடைக்கும், புதிய சீட்டு கிடைக்கும். சீட்டுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா சீட்டு கிடைக்கும். இந்த மாதிரி மாணவர்களுக்கெல்லாம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த ராசியில் இப்போ நீங்கள் வந்து ரிஷப ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களை பொறுத்தளவில் அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் ஏற்கனவே குழப்பமாக இருந்தது. இப்படி இருக்கானே அப்படி இருக்கானே அப்படின்ற ஒரே கவலையாக இருந்தது. அவங்களுக்கு வந்து ஏதானும் ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ற பிரச்சனையாக இருந்தது. அதெல்லாமும் இப்போ நடக்க போகிறது. இந்த ராசியை சேர்ந்தவங்க பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் இருக்குது. வீட்டில் சுப காரியங்கள், சுப செலவினங்கள் இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரிஷபராசிக்கு நடக்கிறதா இருக்குது. பொதுவாக அந்த ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்கனவே இவங்க உங்களோட பொதுவான தன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பொதுவாக நீங்கள் கனவு காண மாட்டீங்க. உங்கள் மனசில் பட்டதை உடனே சொல்லக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதனால் வந்து ஒரு சில வாக்கில் வந்து நீங்கள் அவசரப்படாமல் கோவப்படாமல் நிதானமாக பேச வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் அப்படி பண்ணிங்கன்னா தான் பிரச்சனைகள் வராமல் நீங்கள் இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பேசுங்க, எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். இப்போ வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனம் அதீதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுடைய திறமை புத்திசாலித்தனத்தினால எல்லாத்தையும் ஜெயிச்சு வெற்றி அடைய முடியும். இந்த ரிஷபராசிக்காரங்க அனைவருமே வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த காலகட்டங்களில் பிள்ளையாரை வணங்கிக்கோங்க. முடிஞ்சால் வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுங்க. இல்லாட்டினா பிள்ளையார் கோயிலில் போய் நல்லா ஒரு அபிஷேகம் அருகம்புல் மாலை போட்டு பிள்ளையாருக்கு பண்ணுங்க. ரிஷபராசிக்காரங்க மாதிரி பண்ணதுன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ ஒரு சிலர் வெளிநாட்டில் இருக்கலாம். வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் என்ன கால் பண்ணுறீங்க, நான் இங்கே இருக்கேனே நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ அப்படி இருந்து நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் வீடு நீங்கள் இருக்கிற இடத்துலையே விநாயகரை வழிபடுங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு வரும் ஒரு நாள். அந்த நாளைக்கு வந்து பிள்ளையாரை நீங்கள் வழிபடும்போது பல விதங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இருக்குது. இது மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கிறதா இருக்குது. நீங்கள் பொதுவாக அது மாதிரி விநாயகரை வேண்டினீங்கனாலே எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், நல்ல பலன்களும் கிடைக்கும். எல்லோரும் வந்து இந்த காலகட்டங்களை யூஸ் பண்ணிட்டு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றது தான் என்னுடைய பிரார்த்தனை. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.